விஜய் பிஜேபியை கண்டு பயப்படுகிறார் என ஓபனாக சொல்லிய திருமா. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனிடம் ஜனநாயகன் திரைப்படத்தை முடக்குவதில் மத்திய அரசு வேகமாக செயல்படுவதை எப்படி பார்க்கிறீர்கள் என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் கூறியதாவது: ஜனநாயகன் திரைப்படத்திற்கு அரசியல் தலையீடு இருக்கிறது என்ற விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்படி பாஜக தலையீடு இருக்கிறது என்றால் விஜய் அதை வெளிப்படையாக பேச வேண்டும், பேசியிருக்க வேண்டும். ஆனால் அவர் மௌனித்து இருக்கிறார். அவரை தடுப்பது எது என்ற கேள்வி எழுகிறது. நீதிமன்றங்கள் மட்டுமே இதில் நெருக்கடி தருகிறதா, அல்லது பாஜகவும் சேர்ந்து அவருடைய திரைப்படம் வெளியாகாமல் தடுப்பதற்குரிய நெருக்கடி தருகிறதா என்ற கேள்விக்கு விஜய் அவர்களால் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். விஜயை பாஜக தலைமையிலான கூட்டணியில் இணைக்க முயற்சி நடக்கிறது. விஜய்க்கு வியூகம் வகுத்து வரும் சிலரையும் பாஜக அச்சுறுத்துவதாக தகவல் வருகிறது. நெருக்கடிக்கு ஆளாகி பாஜக கூட்டணியில் இணைந்தால் விஜயின் அரசியல் கேள்விக்குறியாகும். இவ்வாறு அவர் கூறினார். திருமாவளவனின் இந்த கருத்தை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல்ல சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்க.